சுவாபி. ஆ, என்னம்மா? என்னடி, ரெண்டு பூரி தான் எடுத்திருக்கா, நல்லா இல்லையோ? நல்லா இருக்குமா, ரெண்டுக்கு மேல எல்லாம் சாப்பிட முடியாது, போதும். வீட்ல இருக்க அன்னைக்காவது கூட ரெண்டு சாப்பிடலாம். அதுவும் கிடையாது, ஆளு ஈ குச்சி மாதிரி இருக்கா. எம்மா, இதோட குண்டா இருந்தா கிளாஸ்ல எல்லா பிள்ளைகளும் கிண்டல் அடிக்காம. ஏடி, கிண்டல் அடிப்பவன்லாம் பார்க்கப்படாதுடி. நம்ம உடம்பு நல்லா தெம்பா இருக்கிறதுக்கு நம்ம தான் நல்லா சாப்பிட்டு உடம்ப தெம்பா வச்சுக்கிடணும். உடம்பு முடியாம போன மாதிரி கிண்டல் அடிச்சு அந்த பாப்பாள்வ. நல்லா சத்துள்ள ஆகாரங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு குண்டாவாது. கண்ட கடியது கேக்கு முட்டாயின்னு வாங்கி வாங்கி அமுக்கல்ல, அதெல்லாம் எவ்வளவு சாப்பிடியா? நம்ம வீட்ல செய்யறது ஒண்ணு திங்க மாட்டா, இதை தின்னா குண்டாயிருவோம். அப்ப கேக்கு முட்டாய் பலகாரம் எல்லாம் சாப்பிட்டதெல்லாம் குண்டாக மாட்டானே. ஆமா, நல்லா நீங்க கேக்கு முட்டாயின்னு வாங்கி தந்துட்டீல்ல, ரொம்ப பேசியாவ. ஒண்ணு வாங்கி தர மாட்டேங்கிறிய. அதெல்லாம் திங்கப்படாது, அதான் வாங்கி தரல. சரி, நீ இதை சாப்பிட்டுட்டு ஒரு ஆப்பிள் வெட்டி வச்சிருக்கேன், அதை ஒரு 11 மணி வாக்குல சாப்பிடு மக்களே. அம்மா கடைக்கு போயிட்டு வரேன்னு. எம்மா, நானும் வரட்டாம? நீ எதுக்கிட்டி அங்க? அங்க வந்து நீ என்ன செய்ய போற? வீட்ல ஒத்தையில இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமே, போர் அடிக்குது. சனிக்கிழமை வந்தாலே இதான் சரியா வருது. அண்ணன் வீட்ல தானே இருக்கான். அவன் இருக்கிறது தான் அதோட பெரிய ஓத்திரம். நம்மள போட்டு பாடா படுத்திட்டு இருப்பான். அவன் இல்லைன்னா கூட நான் நிம்மதியா டிவியை பார்த்துக்கிட்டு இருப்பேன். டிவி பார்த்தா வந்து ரிமோட்டை புடுங்கிட்டு போயிருவான். வேற என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பான். ஏடி, அந்த பையன் எவ்வளவு நல்ல பையன் டி. அவன் பாட்டுக்கு போனா சாப்பாடு எடுத்துக்கிட்டு ரூம்குள்ள போய் இருந்து படிச்சுட்டே சாப்பிட போறேன்னு போயிருக்கான். நீ இருக்கிறியே, அவனை போட்டு எப்படி குறை சொல்லிட்டு கிடக்கா? யாரு அவனா? நல்லா நம்புறியம்மா நீங்க அவனை? வேணா லேசா கதவு திறந்து பாப்போமா என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு. பாப்போம் வா. எப்ப பார்த்தாலும் அந்த பையனை சந்தேகப்படாத உனக்கு வேலையே. அந்த பூரியை கீழே வச்சுட்டு வா, போய் பாப்போம். இன்னைக்கு மாட்டினாம்ல ஒருத்தன். மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு. இன்னைக்கு எப்படி மாட்ட போறான்னு பார்க்க தானே போறேன்.
என்னங்க ஆச்சரியம்?
இந்த போனை பார்த்துட்டு சாப்பிடுறதே ஒரு தனி சுகம்தான். போனை பார்க்காம சாப்பிடுறதுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. வெளிய இருந்தா எங்க அம்மா இப்படி சாப்பிடவே விட மாட்டா. ரூம்குள்ள வந்து இருந்து இப்படி பார்த்துக்கிட்டு மெதுவா சாப்பிடுறது எவ்வளவு சூப்பரா இருக்கு. யாரோ ரூம் கிட்ட நடந்து வர மாதிரி சத்தம் கேக்குவே. இந்த சுவாபி ஏதாவது மாட்டி கொடுத்துருப்பாளோ? போனை பிளேட்டு கடியில வச்சுட்டு சாப்பிட்டுட்டே படிக்கிறது மாதிரி ஏதாவது ஆக்ஷன் பண்ணுவோம். உள்ள வந்து பார்க்க வந்தாலும் வந்துருவாவ. There was the company multi international languages, the plasma and the popcorn to the photos in the face. என் பிள்ளை எவ்வளவு அழகா படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பையனை போய் இப்படி சொல்லிட்டாளே இவ. இவன் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கான் உண்மைக்கே? எரும மாடு என் மேல உளுந்து கிடக்கா. தள்ளி பட்டி இருக்க வேலையும் கெடுத்துக்கிட்டு. எம்மா, அவனை நம்பாதம்மா, ஏமாத்துவான். ஏமாத்துனா நீ தான் ஏமாத்திட்டு கிடக்கா, பேசாம இரு. எம்மா, எப்பமா வந்தீங்க? படிச்சுக்கிட்டே இருந்தனா, அதுல உங்களை கூட கவனிக்கவே இல்லம்மா. அப்படியே மக்கா, படி படி. நான் உனக்கு பூரி போதுமா இல்லனா வேணுமான்னு கேட்கறதுக்காண்டி வந்தேன் மக்கா. இல்லம்மா, இருக்கட்டும். நான் வேணும்னா நானே போய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏம்மா சிரமம்? நீங்க வேலைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு வாங்க. ஆ, சரி மக்கா, அப்ப எடுத்துக்கன்னு. ஆட்டுமா, எடுத்துக்கிட்டேன். தூரப்பா, வழிய மறைச்சுக்கிட்டு.
ஏல, ஏன்டி? நீ உண்மைக்கு படிச்சுட்டா இருக்கா? ஆமா. நம்பவே முடியலையே உன்னைய. நம்பாத போடி. மாட்டாமையா போயிருவா. இன்னைக்கு இல்லனாலும் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டதானே போறா. அப்ப இருக்கு உனக்கு. எம்மா, கொஞ்ச நேரம் தான் மாட்டியிருப்போம். நல்ல வேளை போயிட்டாவ. இனி யாரும் வர மாட்டாவ. பையன் போனை பாப்போம். நம்மெல்லாம் புக் எடுத்து படிச்சா இந்த உலகம் என்னத்துக்காவது? ச்சே, இப்படி ஏமாந்துட்டோமே. என்னவும் பண்ணிட்டு போறான், நம்மளுக்கு என்ன? நம்ம சாப்பிட்டுக்கிட்டு அம்மை கூட கடைக்கு ஓடிடுவோம். சோபி, மெதுவா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அம்மா கடைக்கு போயிட்டு வரேன். எம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா, நானும் வாரேன் வாரேன் வாரேன்னு போட்டு உயிர் எடுக்காச்சு இந்த பிள்ளை மாதிரி. சரி உட்கார்ந்து சாப்பிடு, அம்மா வெயிட் பண்ணி. ஆ சரிம்மா. எப்பா என்ன கணங்கணக்கு. எங்க ரசம் ஏதாவது ஊத்துட்டா?
ஒண்ணு வேண்டாம் ராணி, போதும்.
ஏங்க இப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேனே, அது என்னதுன்னு ஒரு வார்த்தை கேக்குறீங்களா? உங்க பாட்டுக்கு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறியே.
சாப்பிடும் போது பேசக்கூடாது ராணி. அம்மா சொல்லது என்னது? எனக்கு கேக்காட்டா உடைய போற.
தேங்காய்.
யாருக்கு?
தங்கராணிட்ட கொண்டு கொடுத்துருங்க.
நான் இப்ப எப்படி போய் குடுக்கறதுக்கு? எனக்கு வேலைக்கு போக வேண்டிய இருக்குது.
எங்க போற வழியில கொடுத்துட்டு போயிருங்க.
எங்க உள்ள தேங்காய் இது?
எங்க அம்மா அப்பா வந்தவல்ல, அவிய நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அவ தேங்காய் விலைக்கு வாங்கிட்டு இருக்கேன்னு நேத்து போன்ல சொன்னாலாம். இவ்வளவு தேங்காய் வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்னு தான் அவளுக்கு கொடுப்போம்னு எடுத்து வச்சேன். நீங்க கொண்டு கொடுத்துருங்க.
சரி குடுக்கேன். குடுக்கலன்னா நம்மள உடைய போறா. எங்க இருக்கான்னு கேளு. கடையிலயா வீட்லயான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போறேன். மாதிரி ஒவ்வொரு இடமா லாந்திட்டு கிடக்கணும்.
ஆ சரி சரி கேக்கு. ஏன் போன் எங்க? எங்க தூக்கி போட்டாலுவ? ஏடி, ஏ சர்மி, ஏ செவிடி, அம்மா கூப்பிடியா அவட்டி? எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்காவ? என்னம்மா சொல்லுங்க. ஏடி போனை கொண்டா. இப்பதான் எடுத்தேன், அதுக்குள்ள கேட்டாச்சு. என் போனுக்கு நெட் போட்டு தர மாட்டேக்காவ. சிறையா வருது. போயிட்டா. மேல ஏறி போய் படுத்துற வேண்டியதுதான். டட்டா, டட்டா. யானைக்கு ஒரு காலம்னா பூனைக்கு ஒரு காலம் பராமையா போயிரும். மேல கட்டில தரமாட்டேன்னு என்ன ஆட்டம் போட்டா. எப்பா என்ன அழகா இருக்கு. இனி இறங்குவனா? இறங்கவே மாட்டான் அந்த சந்தியா. இந்தாங்கம்மா உங்க போனு. இப்ப தானே எடுத்தேன், அதுக்குள்ள கேக்குறியே. சித்திக்கு ஒரு போன் பண்ணணும் டி, கொண்டா.
ஓ சீக்கிரம் கேளு.
இந்தாங்க. என் போன்ல நெட் போட சொல்லுங்கம்மா அப்பாட்ட. ஒண்ணு வேண்டாம், ஒழுங்கா பாடி. ஃபுல்லா போனை பாத்துக்கிட்டே இருக்குது. அவ போனுக்கு மட்டும் நெட் போட்டு விட்டுருக்கிறியே. அவளுக்கு முடியட்டு, அதுக்கப்புறம் போடுறது கிடையாதுல. அவ 6 மாசத்துக்கு சேர்த்து போட்டனால பிழைச்சு அங்க உட்கார்ந்திருக்கா. வேணும்னா அவட்ட நெட் கேளு. தர மாட்டேங்கம்மா. தரலன்னா போங்கம்மா. உங்க ரெண்டு பேருக்கு சண்டையில எனக்கு இங்க கிடந்து மண்டை உடைக்க முடியாது. வேலை கிடக்கு போ அந்தால. ஏன்டா இப்படி இருக்காவ்ளோ? ரெண்டாவது பிறந்தாலே இப்படிதான். இவளுக்கு ஒரு போன் அடிச்சு எங்க இருக்கான்னு கேப்போம். அக்கா அடிக்க. ஆ ஹலோ, அக்கா சொல்லு. தங்கராணி வீட்ல இருக்கிறியா இல்லனா கடைக்கு போயிட்டியா? கடைக்கு வந்துட்டேங்க, இப்பதான் வந்தேன். ஏன்க்கா? அப்படியா, வீட்ல அம்மா கொண்டு வந்து தேங்காய் ஊறுபட்டது கடந்துச்சாம். கொஞ்சோண்டு எடுத்து சாக்குல கட்டி வச்சிருக்கேன் பத்துக்கு உனக்கு தந்து விடுறதுக்காண்டி. அத்தான் கொண்டு வருவாவ, அவிதான் கேட்க சொன்னா பத்துக்க. அப்படியே நான் கடைக்கு தாங்க வந்தேன்.
ஆனா இப்ப கடைக்கு கொண்டு வந்தா நான் திரும்ப கொண்டு போறது கஷ்டமே. வீட்ல முன்னாடி போட சொல்லிடுறியா? சுபின் வீட்ல தான் இருக்கான். வீட்ல தான் இருக்கானே. சரி, அப்ப நான் அப்படி சொல்லிடுறேம்மா. ஆ சரிக்கா, வைக்கேன். ஊர்பட்ட துணி கிடக்கு, இவ்வளத்தையும் தச்சு முடிக்கணும் இன்னைக்கு. இந்த மேடம் எங்க போனாவ? ஏ சுவாபி, ஏடி என்னம்மா எங்கடி போனா? வெளியில அங்கங்க போக கூடாது, இதுல இரு. எம்மா நம்ம கடை வாசல்ல நின்னு வெளிய பாத்துட்டு இருந்தேம்மா. ஒண்ணு நீ பாக்காண்டா, ரோட் சைடு கடை இருக்குது, அங்க என்னத்த பாத்துட்டு கிடக்கா? இதுல இரு. போதுமா, இருந்துட்டே. ஆ துணி தைக்க தொடங்குவோம். எங்க?
ஆ கேட்டியா?
ஆ கேட்டேன், அவ வீட்லயே கொண்டு போட சொல்லிட்டா. சுபி வீட்ல தான் இருக்கானா? கடையில இருந்து மாதிரி தூக்கிட்டு போறது கஷ்டம்ல.
ஆமா ஆமா, சரி சரி, கொண்டு போறேன்.
ஆட்டுங்க, போயிட்டு வாங்க. ஏ பிள்ளைகளா, ஏடி சாப்பிட வாங்க. கூப்பிட கூப்பிட வாராள்வளா. இவ்வளவு என்னத்து கடந்து கூப்பிடணும்? வேணும்னா வந்து சாப்பிட்டுட்டு. ஏடி எந்திரிடி, நான் தானே கட்டில்ல படுத்திருந்தேன், நீ படுத்திருக்கா? நீ போயிட்டா, கட்டில் ஃப்ரீயா இருந்துச்சு, நான் வந்து படுத்தேன். ஏன் அந்த பெட் உனக்கு நான் எழுதி வச்சிருக்கேன், நாமளா படுக்கப்படாத. பாட்டி எங்க?
ஏன் இப்படி செய்ய? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த பெட் அப்படின்னு சொல்லி தானே சொல்லியிருக்காப்பா.
அதெல்லாம் கிடையாது, இங்க யாருமே இல்ல, அதனால நான் வந்து படுத்தேன். இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் தெரியாது போ.
இந்த பிள்ளை ஏன் தான் இப்படி பண்ணியாலும் தெரியாது. உனக்குள்ள நாள் வரும்போது மட்டும் நான் இப்படி படுத்தா உனக்கு எப்படி இருக்கும்? அம்மையை கூப்பிட்டுட்டு எம்மா எம்மா,
நான் போகவே மாட்டோம்ல, வரட்டு.
எம்மா கூப்பிட இல்லாம காது கேட்காத மாதிரி உட்கார்ந்து இருக்கிறியே.
நான் இவ்வளவு நேரம் கூப்பிட்டோம்லாட்டி வந்தியில?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏம்மா அவ ஏன் கட்டில படுத்திருக்கா? அவளை இறங்க சொல்லுங்க.
கட்டில் பிரச்சனையை பத்தி என்கிட்ட பேசாத. இன்னொரு கட்டில் உங்க அப்பாட்ட வாங்கி தர சொல்லு.
அத பத்தி எல்லாம் அப்புறம் பாத்துக்கிடலாம். இன்னைக்கு இந்த கட்டில் எனக்குன்னு அப்பா சொல்லியிருக்காவ, அதனால நான் மட்டும் தான் படுப்பேன். அவ படுத்திருக்கா, எந்திக்க சொல்லுங்க. நீங்க கூப்பிட்டதுனால தான் நாங்க வந்தேன். அதனாலதான் அந்த லூசி என் கட்டில பிடிச்சுக்கிட்டா.
ஒரு சொல்ல அந்த கழுதையும் கேட்காது. போ வாரேன்.
வாங்க.
ஏ சந்தியா, ஏடி ஏமா போன பார்க்காம இங்க பாரு, நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன்ல. ஏமா எதுக்கிட்ட இப்படி படுத்து கிடக்கா? இன்னைக்கு அவளுக்குள்ள மறந்தனே, அவ தானே கட்டில படுக்கணும். எந்திரிச்சு கீழே இறங்குமா, என் உசுரை எடுக்காத.
சொல்லுங்கம்மா நல்லா.
ஏமா அவ இல்லம்மா, அதனால படுத்திருந்தேன். இதுல என்ன தப்பு? அவ இருந்தாலும் இல்லையோ, உனக்கு முறை வரும்போது மட்டும் நீ அவளை கட்டில உட்கார விடுதியா? மாதிரி ஒண்ணு மாதிரி அவளையும் நினைட்டி. சரி இறங்கு. இறங்கே வேண்டாம், குறங்கே வேண்டாம், ரெண்டு பேரும் வந்து சாப்பிட வாங்க.
என்ன சாப்பாடு?
சோறு தான், சோறு, ரசம், முருங்கைக்காய் கூட்டு, பப்படம். எம்மா காலையிலே சோறா? ஏமாட்டி உங்களுக்கு டெய்லி இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தினா போட்டுட்டு இருக்க முடியும்? ஒரு நாள் உங்களுக்கு சோறு தின்னா என்ன?
எம்மா தோசை ஏதாவது சுடலாம்லாம?
மாவு இல்லட்டி, இருந்தா சுட மாட்டேன்னா சொல்ல போறேன். அரிசி மாவு இருக்குல்ல, இடியப்பம் மாதிரி செஞ்சிருக்கலாம்ல. அதை கடந்து புளியறதுக்குள்ள எனக்கு கை உடையும். அப்படி உங்களுக்கு செஞ்சு சாப்பிடணும்னா நீங்க ரெண்டு பேரும் போய் செஞ்சு சாப்பிடுங்க. இவ்வளவு பெரிய பிள்ளையா வளர்ந்தாச்சுல.
ஏக்க நம்மளே செய்வோமா?
ஆட்டடி நம்மளே செய்வோம். போங்க, என்ன வேணாலும் போய் செய்யுங்க. இடியாப்பம் செஞ்சு தேங்காய் பால் நிறைய வேணாலும் எடுத்து ஊத்தி சாப்பிடுங்க. தேங்காய் நிறைய கிடக்கு, திருவிக்கிடுங்க.
நாங்க செய்வோம், நீங்க போங்க.
உனக்கு சாப்பாட்டுக்கு பேச வந்தா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய போங்கங்கிற பத்தியில. இதுக்குதான் இந்த பிள்ளைகளுக்காண்டி ஒண்ணும் பேசியே வரக்கூடாது. ரெண்டு பேரும் உடனே கூட்டி சேர்ந்துக்கிடுவாள்வ.
ஏக்கவா
பாட்டி, இந்த கடையில தான் தைக்க கொடுத்தேன்.
நல்லா தைக்காவளா?
ஆ, சூப்பரா தைக்காவ. போய் வாங்கிட்டு வந்துருவோம் துணியை, தச்சிருப்பாவ.
ஆட்டு மக்கவா.
எம்மா, அழகா தைக்கிறியம்மா. நல்லா இருக்காமக்கா? சூப்பரா இருக்கு. அக்கா, ஆ வாங்க. பிளவுஸ் தச்சிட்டீங்களா? அத வாங்கிட்டு போலாம்னு தான் வந்தேன். ஆ தச்சிட்டேன். ஒரே நிமிஷம் எடுத்து தரேன். ஆ சரிக்கா, எடுத்து தாங்க. இதுக்குள்ள தானே வச்சேன். அந்த சேர்ல உட்காருங்க.
இல்லம்மா பரவாயில்ல, நாங்க இப்ப பிளவுஸ் வாங்கிட்டு போயிருவோம்.
வச்சத காணையிலேயே. என்னக்கா? இல்ல, உங்க பிளவுஸ்ல கொக்கி கட்டதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போனேனா, இந்த பைக்குள்ள தான் எல்லா பிளவுஸையும் போட்டு எடுத்துட்டு வந்து உங்க பிளவுஸ காணையில பத்துடுங்க. வீட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே எனக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குக்கா, வேணுமே. வீட்ல இருந்து எடுத்துட்டு வர முடியுமா? ஆ எடுத்துட்டு வரலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரீங்களா? ஆ எங்க பக்கத்துல மளிகை கடை வர போகணும். நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி, நான் அதுக்குள்ள எடுத்து வச்சிருவேன். ஆ ஆ. இப்ப என்ன செய்ய, யார்கிட்ட சொல்ல? சுபிக்கு ஒரு போன் அடிச்சு பாப்போம். அவன் எப்படிமா கொண்டு வந்துக்கிடுவா? ஏடி, பெரியப்பா வீட்டுக்கு வரேன்னு சொன்னா தேங்காய் கொண்டு போறதுக்கு, அப்ப அவிய கூட வர சொல்லிருவோமா? ஆ அப்பம்னா சரிம்மா. அவிய பைக்ல கொண்டு இங்க விட்டாங்கன்னா தந்துருவோம்ல. மாதிரி போறது கூட எப்படியும் போய்க்கிடலாம். ஆமா ஆமா. ஆ ஹலோ சுபி, வீட்ல தானே இருக்கா? ஆ நேரு, இப்ப பெரியப்பா வருவாவல, அவிய தேங்காய் கொண்டு போட வருவாவ. அவிய வரும்போது அங்க அந்த டேபிள்ல ஒரு ப்ளூ கலர் பிளவுஸ் இருக்கும் பாத்துக்க, அத ஒரு சின்ன கவர்ல போட்டுட்டு நீயும் கூட எடுத்துட்டு வாமக்கா. நான் எதுக்குமா வரணும்? பெரியப்பாட்ட கொடுத்து விடட்டா? நான் வந்தேன்னா திரும்ப வரதுக்கு கஷ்டம்லாமா? ஆமா அதுவும் சரிதான். அப்ப பெரியப்பாட்ட கொடுத்து விடு. நான் வேணா பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டா? புல்லட் சத்தம் கேக்குவே. ஏம்மா, பெரியப்பா வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். நீங்க சொல்லாண்டா, நான் சொல்லிக்கிறேன். ஆ, வைங்க. ஒரு கிரிக்கெட் விளையாட போலாம்னா முடியுமா? ப்ளூ கலர் பிளவுஸ் மேசையில இருக்குமா? போய் எடுத்துட்டு வந்துட்டு பெரியப்பாட்டே கொடுத்துருவோம். மேசைக்கு மேல என்ன வச்சுட்டு போயிருக்காவ. எடுத்து ஒரு கவர்ல வேற போடணுமே. கவர் எங்க கிடக்குன்னு தெரியல. என்ன டிசைன் வைக்காவப்ப அந்த பொம்பளையில. போடியதுக்கு குத்தாவே என்னமோ தெரியல.
ஏ சுபி, எப்படிடே இருக்கா?
வாங்க பெரியப்பா.
பார்த்து ரொம்ப நாள் அந்த மாதிரி இருக்கா.
நல்லா இருக்கேன் பெரியப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா படிக்கிறியா?
ஆ படிக்கேன்.
பாப்போம் 12th எத்தனை மார்க் வாங்க போறான்னு பார்க்க தானே போறேன்.
அத நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு பெரியப்பா.
பயமா இருக்கும் உனக்கு. என்ன உங்க பெரியம்மா தியாங்க தந்துட்டா, இதுல வைக்கிட்டா?
ஆ வைங்க.
இது என்னது கையில ஏதோ நகை கடைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு.
நகை கடைக்கெல்லாம் இல்ல, உள்ள பிளவுஸ் இருக்குது. எங்க அம்மா துணி கடையில இருந்துட்டு ஃபோன் பண்ணாவ, இந்த பிளவுஸ மறந்து வீட்ல வச்சுட்டு போயிட்டாங்களாம். வாங்கக்கூடிய ஆளு அங்க வந்து நிக்காவ போல. அதனால நீங்க இத மட்டும் கொஞ்சம் கொடுத்துருவீங்களா?
நானா கொண்டு கொடுக்கணும்? எனக்கு இனி யாராவ?
ப்ளீஸ் பெரியப்பா கொண்டு கொடுத்துருங்க.
சரி கொண்டா கொண்டா. என் கொழுந்தியலுக்கு பண்ணாம மாதிரி யாருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்?
ஆ பரவாயில்லையே.
சும்மா அடே கொண்டா.
இந்தாங்க கொடுத்துருங்க.
ஆமா தங்கச்சி எங்க?
அவளும் கூட போயிட்டா.
நீ மட்டுமா வீட்ல இருக்கா?
ஆமா, படிக்க வேண்டியது நிறைய இருக்குல்ல பெரியப்பா.
அதான் படிக்கணும்னு உட்கார்ந்திருக்கேன்.
நீ தானே நல்லா தனியா இருந்து படிப்பா போன, உன்னையும் நம்பி உங்க கொம்மக்காரி விட்டுட்டு போயிருக்கா பாரு.
பெரியப்பா படிப்பேன் பெரியப்பா.
பாப்போம், மார்க் வாங்க அன்னைக்கு மட்டும் மார்க் வரல மாதிரி இருக்கு உனக்கு.
அதையே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, போங்க.
போவதான் போறேன். பாய் பாய்.
பாய். எம்மா உசுறு போயிட்டு போயிட்டு வருவோம்மா. எப்ப பார்த்தாலும் மார்க் மார்க் மார்க்னு. போவோம், விளையாட்டும் பால் எடுத்துட்டு போவோம். எப்பவும் படிச்சிட்டு இருந்தா லூஸ் ஆயிர மாட்டோம்.